ஓம் சுவாமியே நாமதேயுடே மணிக்கண்டம்ருடேயப்பா சரணம் பொன்னையப்பா சுவாமி பொன்னையப்பா பொன்னையப்பா சுவாமி யப்பணநாதோதர சரணம் பொன்னையப்பா பொன்னொன்னி சரணம் சரண சரணம் பொன்னையப்பா மெட்டூரண பொன்னையப்பா பொன்னயப்பய பொன்னையப்பா பொன்னயப்பமி சரணம் சரண பொன்னி தனைய சரணம் பொன்னையப்பா பொன்னையப்ப பொன்னையப்பா பொ பொன்னையப்பமி சரம்ரணம் சரணம் பொ பொன்னப்பூடவ மெட்டு சரணம் பொன்னையப்பா சுவாமி பொன்னயப்பய பொ பொன்னி சரணம் சரணம் பொன்னையப்பா சரணம் பொன்னயப்ப மணிக்கண்டாயணம் பொன்னயப்பொன்னையப்பய பொ பொன்னயப்பரணம் சரணம் சரணம் பொன்னையப்பா சரணம் பொன்னையப்பா பொன்னையப்பா மெண்டம் பொன்னையப்பா பொன்னையப்பாமி சரணம் சரணம் பொன்னையப்பா பொன்னையப்பிரீசா சரணம் யப்பமி பொன்ன பொ பொன்னையப்பமி சரம்ரணம் பொ சரணம் பொன்னப்ப ஐதவ மெட்டு சரணம் பொன்னையப்பா சுவாமி சரணம் பொன்னையப்பூபரணம் பொன்னயப்பமி பொன்னயப்பமி சரணம் சரணம் பொன்னையப்ப ஆரவ மெட்டு புனையப்பாமி புனையப்ப அய்ய புனையப்ப சுவாமி சரணம் சரணம் புனையப்ப ஈஸ்வர தனைய சரணம் புனையப்பாமி புனையப்ப அய்ய சரணம் சரணம் புனையப்ப

வணிகேஷ சாஸ்தா சரண பொன்னையப்ப சுவாமி பொன்னையப்ப ஐய பொன்னையப்ப சுவாமி சரணம் சரண பொன்னையப்பொமிதவ மெட்பு சரணம் பொன்னையப்ப சுவாமி பொன்னையப்ப ஐய பொன்னையப்ப சுவாமி சரணம் சரணம் பொன்னையப்ப வியா வாஹன சரணம் பொன்னையப்ப சுவாமி பொன்னையப்ப ஐய பொன்னையப்ப சுவாமி சரணம் சரணம் பொன்னையப்ப சரணம் பொன்னையப்பா பதியவெட்டு பொன்னையப்பா பொன்னயப்பொன்னயப்பய பொன்னையப்பா பொன்னயப்பமி சரணம் சரணம் பொன்னையப்பா ஆனந்த ரூபா சரணம் பொன்னையப்பா ரூப பொன்னையப்பா பொன்னயப்பய பொன்னையப்பா பொன்னயப்பமி சரணம் பொன்னையப்ப பதொண்டவ மெட்டு பொன்னையப்பா பொன்னயப்பொன்னையப்பய பொன்னையப்பா பொன்னாமி சரணம் சரணம் பொன்னையப்பா சுமணிய சோதர சரண பொன்னையப்பா பொன்னாமி சரணம் சரண பொன்னயப்பன்னெண்டவ மெட்டு சரண பொன்னையப்பா பொன்னயப்பய பொன்னையப்பா பொன்னயப்பமி சரணம் பொன்னையப்பா பொன்னயப்பாந்தமல ஜோதி சரணம் பொன்னையப்பா சுவாமி பொன்னையப்பா ஐய பொன்னையப்பா சுவாமி சரணம் சரணம் பொன்னையப்பா பதிமூடவ மெட்டு சரணம் பொன்னையப்பா சுவாமி பொன்னையப்பா ஐய பொன்னையப்பா சுவாமி சரணம் பொன்னையப்பா பொன்னையப்பர்ப்பூர ஜோதி சரணம் பொன்னையப்பா சுவாமி பொன்னையப்பா ஐய பொன்னையப்ப சுவாமி சரணம் சரணம் பொன்னையப்பா பதினால்கவ மெட்டூ சரணம் பொன்னையப்பா சுவாமி பொன்னையப்பா ஐய பொன்னையப்ப சுவாமி சரணம் சரணம் பொன்னையப்பா பொன்னையப்பில்லாலி வீரா சரண பொன்னையப்ப சுவாமி பொன்னையப்ப பொன்னையப்பா சுவாமி சரணம் சரணம் பொன்னையப்பா பொன்னையப்ப பதினேழவ சரணம் பொன்னையப்பா ஐயப்பா சுவாமி பொன்னையப்பா ய பனையப்பமி சரணம் சரண பொனையப்பரமணி கண்ட சரண பொனையப்பாமி பனையப்ப அயப்பனையம் சரண பனையப்பதாரவ நிட்டு சரண பொனையப்ப சுவாமி பொனையப்ப அய்ய பனையப்ப சுவாமி சரணம் சரண பனையப்ப விபூதிநாத சரண பொனையப்பாமி பனையப்ப அய்ய பனையப்ப சரண பனையப்படவ மெட்லு சரண பனையப்ப சுவாமி பனையப்பய பனையப்ப சுவாமி சரணம் சரண பனையப்பரிஹர சரண பனையப்ப சுவாமி பொனையப்ப ஐய பனையப்ப சுவாமி சரணம் சரண பனையப்ப அரிஹவ மெட்லு சரண பொனையப்பமி பொனையப்ப ஐய பனையப்பமி சரணம்